ஒரு வாட்டியும் கால்ல வந்து மன்னிப்பு கேளு வேலைய பர்மனன்ட் ஆக்கிடலாம் இந்த கால்ல உள்ள கலாச்சாரம் எல்லாம் நமக்கு ஒத்து வராது கண்ணே ஏன்னா அந்த சுயமரியாதை கொஞ்சம் நமக்கு ஜாஸ்தி உன் கழுப்பு மட்டும் அடங்காதே அது உடன் பிறந்தது அழியாது முதலாளி பய மேனேஜர் என்ன பம்பர குளுருதா இல்ல சம்பளம் பொண்டாட்டி பொண்டாட்டி வந்து அட பொண்டாட்டி கூட்டு வந்தா சம்பளம் தரணும் சொல்ற அப்புறம் சம்பள சம்பளம் தான் என்ன அர்த்தம் உண்மையா உழைக்கிறவனுக்கு காசு கொடுக்க மாட்டேங்க ஏமாத்திரங்களுக்கு போய் அள்ளி அள்ளி கொடுப்பீங்க யார் ஏமாத்திரா உங்க பொண்ணு புது ஸ்டைல்ல அன்னதானம் பண்ணுது வந்து பாருங்க அண்ணதானம் புது டைப் லியா எப்படி சைனீஸ் ஸ்டைல்ல நூடுல்ஸ் சிில்லி சிக்கன்ல போறாளா அதல்லி சார் பக்தி பரவசம் அங்க தாண்டவம் ஆடுது பக்தி பரவசம்னா இப்படி தலைவிரிச்சுப் சாமி ஆடுவாளா கிட்ட வந்து அந்த ரேஞ்சை வந்து பாருங்க அட வாங்க அட என்ன பாருங்க இங்க எப்படி நீங்க அங்க வந்து பார்த்தா அந்த வாங்க என்ன இருக்கான் என்ன பண்றது இடம் உனக்கு என்ன வேலை

என் முதலாளி பொண்ணோட ஜாதகத்தில் இப்படி கிரிக்கி வச்சிருக்கானு எந்த முகத்தோட முதலாளி முகத்துல முடிப்பேன்

உங்க பொண்ணோட ஜாதகத்துல இவ்வளவு சிக்கல் இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்ல ஜாதக பலன்படி அவளுக்கு கல்யாணம் நடந்தா கட்டினவன் ஆரே மாசத்துல இறந்துடுவான் என்ன குழப்பீங்க நல்லா பார்த்து சொல்லுங்க ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் உங்க பொண்ணு ரெண்டாம் தாரமா வாழ்க்கப்பட்டா அவ வாழ்க்கை அமோகம் அமையும் இத நான் சொல்லல ஜாதகம் சொல்லுது நல்லா யோசிச்சு முடிவெடுங்க எல்லாம் நல்லபடியா நடக்கும் நான் வாரேன்

என் பொண்டாட்டி செத்து ரொம்ப நாளாச்சு முதலாளி மேலே நானே சுகத்தை தாங்க முடியாத்த முதலாளி தூருக்கு வந்த உங்க முன்னாடி நான் அழுதுட்டுதான் முதலாளி இருக்க என்னப்பா இது எல்லாரும் என் மேல அழுதா போடுவீங்க அப்புறம் என்னால வேலையை ஒழுங்கா பார்க்க முடியாது முதலாளி அதனால தான் இத்தனை உங்ககிட்ட நான் மறைச்சு வச்சிருந்தேன் பண்ணுவேன் செத்து தான் கேள்விப்பட்ட உடனே உனக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் சேர்த்து கொடுத்தா முடிவு பண்ணிட்டேன் என்ன இதன்ன முதலாளி பெரிய ஸ்டோரி தினமும் அவன் வாசத்தில் வச்சு கோலம் போடும்போது போது பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் புல்வெளியின் ஓசை அதை கேட்கத்தான் அப்படின்னு பாடுவா பாருங்க போதும்பா போதும் ரொம்ப டயர்டா இருக்க இன்னைக்கு போய் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்க நாளைக்கு பேசிக்கலாம் நீங்க நான் பாட்டு கூட்டு போற மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க மனசுல எவ்வளவு பெரிய பாரத்தை சம்மந்தத்து ஆனா வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு இருக்கானே இதுதான் கேரக்டர் மா தோசிகாரம் சொன்னதை வச்சு நீ மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காத அதுக்கு நான் வேற ரூட் படிக்கிறேன் நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க பொண்டாட்டி கேட்டு பொண்டாட்டி கேட்டு சும்மா அரைச்சிட்டு இருந்தேன் முட்டை ஒரு பொண்டாட்டி செத்து போயிட்டாங்க

முதலாளி அவன் சாமியா விட்டுறதா கரெக்டு இப்ப நீ ஏன் சேத்துற முயற்சிதான் அந்த கதையை கொஞ்சம் சொல்லுப்பாட்டாங்க நான் உங்ககிட்ட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் சொல்லிட்டேன் பெருமாடேன் அப்ப நீ பொன்னாடி எங்க பெருமாள் பொன்னாடி செத்து போயிட்டேன்னு சொன்னேன் செத்து போன பொண்ணாட்டி கூப்பிட்டு போடான்னு சொல்றேன் செத்து போன பொண்ணாட்டி நான் எங்கடா போவேன் செத்து போன பொன்னாடி கதையை சாணி நீ எப்போ அந்த சம்பாதிச்சே நீ அந்த அம்மா கையில சம்பள பணத்தை குடுக்கதான் கொடுத்து வைக்கல அதனால அந்த எடுத்துட்டு வாங்க ஆமாப்பா